இன்னைக்கு வந்து புதுமண தம்பதிகள் குறிப்பாக இங்கே வந்து படித்துறையில் குளிச்சுட்டு கலந்து சாதம் எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வந்து சேவிச்சுட்டு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு உண்டான குலதெய்வம் இல்லை சாமி இருப்பாங்க. அந்த சாமியை அங்கேயே தரிசனம் பண்ணிட்டு காவிரி தாயை நல்லா தரிசனம் பண்ணிட்டு, எல்லா விவசாயம் தானே மூலம், விவசாயத்துக்கு காவிரி தாய் தான் வந்து மூலமே. அவங்களோட அருள் இல்லைன்னா விவசாயமே இல்லை. அதனால அந்த காவிரி தாய்க்கு ஒரு நன்றி செலுத்திட்டு ஒரு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க கலந்து சாதம் ஏதோ கொண்டு வந்தாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு நல்லா ரிலீஸ் பண்ணிட்டு போவாங்க. இன்னைக்கு வந்து நேற்று ஈவினிங் லைட்டாக மழை வந்து இன்னைக்கும் வந்து அவ்வளோ பெரிய வெயில் இல்லைங்கிறதுனால மெயின் ரோடு மெயின் காவிரி அந்த சைடெல்லாம் வந்து நல்ல கூட்டம் இருக்கு. காவேரியோட கொள்ளை அழகு தெரியணும்னா இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம். இது ஆக்சுவலாக பைபாஸில் வர காவேரி தான். படித்துறை அந்த சைடு இருக்கு, இன்னும் வேற சைட்லேருந்து எடுக்கலாம். அந்த சைடில் பாடு பயங்கர கூட்டமாக இருக்குன்றதுனால இன்னைக்கு இந்த சைட்லேருந்து பண்ணுறேன். கண்டிப்பாக புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இந்த கஷேத்திரத்தில் இருக்க முடியும். இதோட விசாலத்தை வந்து சொல்லி மாளாத வார்த்தையால. இதோ பாருங்க, இது பாதி பச்சை மரமாகவும் முள்ளு மரமாகவும் தெரியுது. எல்லாமே ஒரு காலத்துல தண்ணியா கரப்புரண்டு ஓடுனதுதான். இந்த திருச்சிக்கே உண்டான அந்த மலைக்கோட்டை ஸ்பெஷல் இருக்கு இல்லையா, தெரியுறதா? மலைக்கோட்டை வந்து ஆக்சுவலாக அந்த சைடு இருக்கு பைபாஸ்ன்றதுனால. பட் உங்களுக்கு அதையும் தாண்டி காவேரி கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு நம்புறேன். நடுவுல இருந்து எடுக்கிறேன்.
இத்தனை அழகான காவேரி எங்கே கிடைக்கும் பாருங்க. மலைக்கோட்டை தெரியுதா அந்த சைடு? உள்ள எடுக்க முடியாதுன்றதுனால வெளியிலேருந்து எடுத்தது. அப்போ அந்த காலத்து வழக்கம்லாம் வந்து இப்படி தான் இருந்திருக்கு. அவங்க அந்த குதிரை வந்து காவலுக்கு நிற்கிற மாதிரி, உள்ளே வந்து எல்லை சாமி இருக்கிற மாதிரி அங்கே போய் சேவிச்சுட்டு, காவிரி தாய்க்கு ஒரு சின்ன சந்நிதி இருக்கும், அங்கே போய் சேவிச்சுட்டு தாங்க கொண்டு வந்த படையில படைச்சிட்டு, அந்த படையில படைச்சதுக்கு அப்புறமா அவங்க வெளியில் வந்து அந்த படித்துறையில் உட்காந்து அப்படியே இலையை பரத்தி, வாழை இலையை கொண்டு வந்து வாழை இலையை பரத்தி எல்லாரும் அந்த கலந்த சாதம் கொண்டு வருவாங்க, அதை சாப்பிடுவாங்க. கலந்த சாதம்னா அந்த காலத்தில் எப்படின்னா, அந்த ஒலை இருக்கு இல்லையா, அதில் அங்கேயே பண்ணுவாங்க சில பேர். அப்படியே அந்த ஒலையிலேயே அங்கேயே பண்ணி, நம்ம குக்கர் வைக்கிற மாதிரிலாம் கிடையாது, நேராக ஒலையில் அது அரிசி பொங்கி வரும்போது காய் எல்லாம் 4-5 காயை தூக்கி அதிலேயே போட்டுருவாங்க. அது எல்லாம் சேர்ந்து வரும். ஒரு பெரிய மசாலா மண்ணாங்கட்டி ஒன்றும் கிடையாது, வெறும் பச்சை மிளகாயை போட்டு ஒரு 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 ராவாக இருக்கும். அந்த ராவான ஒரு இதுக்கே ஒரு தனி மதிப்பு தான். ஏன்னா எல்லாமே அவங்க விவசாயத்தில் வந்த ஒரு காய்கறியாக இருக்கும், அரிசியாகும். ஸோ அதனால் அதோட சுவையும் அதோட அந்த இதுவும் வந்து தனி, அதோட மதிப்புமே தனி தான். அது அந்த டிவோஷனோட அவங்க அந்த படையில படைச்சிட்டு அதை சாப்பிட்ற அழகு. அதுக்கப்புறம் அந்த முடிஞ்சு குடும்பமாக எல்லா குடும்பம் குடும்பமாக எல்லாரும் வந்து சேவிக்கிறதும், குடும்ப குடும்பமாக எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றதும், அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு திரும்ப மன நிறைவோட திரும்ப போகிறதும் தான் அந்த காவிரி என்ஷூர் பண்ணிக்கிறாங்க ஒவ்வொரு வருஷமும். மழையெல்லாம் பெருசாக வராமல் மக்கள் வந்து காவேரியில் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து இதையும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்டு போகிற மாதிரி ஒரு அருமையான ஒரு கிளைமேட் இன்னைக்கு இருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. எதுவுமே காவேரி தாயின் அருள் தான் நினைக்கிறேன்.